புதுயுகம் மற்றும் பாமா சுப்பிரமணியன் நினைவு மருத்துவமனை இணைந்து வழங்கும் கும்பகோணம் மாரத்தான் 2026 கருப்பை வாய் புற்றுநோய்க்கு எதிரான விழிப்புணர்வு மாரத்தான். நாள் 22/2/2026 ஞாயிற்றுக்கிழமை. இடம் Al Ameen matriculation higher secondary school ground, Kumbakonam. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நம்மளுடைய கல்லீரல் அப்படிங்கிறது உடம்போட மிக முக்கியமான உறுப்பு. இன்னைக்கு சக்கரை வியாதி வரதா இருக்கட்டும், ரத்த அழுத்தமாக இருக்கட்டும், ஈவன் வந்து ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து புற்றுநோய் வரைக்கும் கல்லீரல் பாதிப்பு தான் முதல்ல நடக்குது. இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, கல்லீரல் செல்கள் வந்து 80% பாதிப்பு வந்த பிறகு தான் நமக்கு அந்த லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்லேயே வந்து அந்த அப்நார்மாலிட்டிஸ்லாம் வந்து தெரியும். ஆனால் ஆரம்ப கட்டத்திலே வந்து அந்த அறிகுறிகளை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கல்லீரலில் உண்டாகக்கூடிய பாதிப்புகளை நம்ம ஓரளவுக்கு அவாய்ட் பண்ணலாம். ஸோ கல்லீரல் பாதிப்பை அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நிறைய நோய்களை நம்ம உடலுக்கு வராமலே வந்து தவிர்த்தலாம். ஏன்னா நம்ம உடம்புல கழிவுகளை வெளியேற்றுறது, செரிமானத்துக்கு வந்து உதவி பண்ணுறது, நிறைய என்சைம்ஸுகளை வந்து தூண்டுறது. ஸோ இந்த மாதிரி உடம்போட மிக முக்கியமான வேலைகள் எல்லாத்தையுமே இந்த கல்லீரல் தான் வந்து செய்யுது. ஸோ இந்த கல்லீரல் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னாலே நம்ம கண்டிப்பாக நோயாளியாக மாற ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ இந்த கல்லீரலுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த 7 அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கல்லீரல் வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, நீங்கள் காலை நேரத்தில் ரொம்ப டயர்டாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதுவும் ஈவினிங் டைம் ஆக ஆக வந்து ரொம்ப நீங்கள் வந்து ஆக்டிவாக மாற ஆரம்பிப்பீங்க. நைட்டில் வந்து உங்களுக்கு சரியாக தூக்கம் வந்து இருக்காது. ஸோ நைட்டில் தான் ரொம்ப ஆக்டிவான வேலைகள்லாம் வந்து நீங்கள் செய்வீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கல்லீரலுடைய பாதிப்புகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உருவாகுதுன்னு அர்த்தம். ஏன்னா நம்மளுடைய கல்லீரல் வந்து நைட்டில் தான் வந்து அது டீடாக்சிஃபை ஆகும். ஸோ அந்த நைட் நேரத்தில் வந்து நம்ம ரொம்ப ஆக்டிவாக இருக்கோம் அப்படின்னாலே கல்லீரலோட செயல்திறன் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ரெண்டாவது, அடிக்கடி நைட்டில் வந்து விழிச்சுக்கிறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நைட் ஒரு 2 மணிக்கு மேலே வந்து நான் வந்து முழிச்சுக்கிறேன் டாக்டர், அதுக்கப்புறமா காலை நேரத்தில் தான் வந்து எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலை இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு கல்லீரலோட செயல்திறன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா இந்த நைட்டு 10லேருந்து 2 மணிக்குள்ளே தான் நம்மளுடைய கல்லீரல் வந்து புதுப்பிக்கப்படும். அந்த சமயங்களில் நமக்கு சரியான தூக்கம் வந்து இல்லை நம்ம அந்த டைமில் விழிச்சிட்டே இருக்கோம் அப்படின்னாலும், இல்லை நம்ம கல்லீரலுக்கு வேறு சில காரணங்களால் வந்து பாதிப்பு இருக்குது அப்படின்னா அந்த நைட் நேரத்தில் வந்து அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஆக்டிவாக மாற ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு தூக்கம் வந்து தடைபடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடிக்கடி நைட்டில் வந்து நீங்கள் விழிச்சுக்கிறீங்க அப்படின்னா உங்கள் கல்லீரல் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். மூணாவதாக, தொடர்ந்து நீங்கள் வந்து டயர்டாக இருப்பீங்க.
ஸோ நீங்கள் ரெஸ்ட் எடுப்பீங்க, ஆனாலும் கூட வந்து டயர்டாக இருக்குது. டாக்டர் நைட்டு நான் வந்து நல்லா தான் தூங்கினேன், ஆனாலும் டே டைமில் ஃபுல்லாகவே டயர்டாக இருக்குது. ஸோ எப்போவுமே வந்து நான் வந்து டயர்டாகவே ஃபீல் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் டயர்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பாடி வந்து நிறைய டாக்ஸின்ஸ் வந்து உள்ளே வச்சுருக்குன்னு அர்த்தம். ஸோ கல்லீரல் அதை வந்து வெளியேற்ற முடியாமல் ரொம்ப வந்து கஷ்டப்படுது. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு டயர்ட்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். நாலாவதாக உங்களுக்கு அடிக்கடி செரிமான கோளாறுகள், வயிறு வந்து உப்புசமாகிறது, ஸோ அதே மாதிரி நிறைய கேஸ் ஃபார்மேஷன் வருது, இந்த மாதிரியான ஒரு அறிகுறி இருக்குது அப்படின்னாலும் உங்களுடைய கல்லீரல் செயல்திறன் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா நம்மளுடைய கல்லீரலிருந்து தான் வந்து பித்தநீர் வந்து சுரக்கும். இந்த பித்தநீர் வந்து கொழுப்பு சம்பந்தமான உணவுப் பொருட்களை செரிக்கிறதுக்கு ரொம்பவே அவசியமானது. ஸோ எப்போல்லாம் நான் எண்ணெயில் பொரிச்ச உணவுகள் சாப்பிட்றேன், இல்லை வந்து கொஞ்சம் கொழுப்பான உணவுகள் சாப்பிட்றேன், அப்போல்லாம் வந்து எனக்கு சரியான முறையில் செரிமானம் நடக்கலை அப்படின்னாலே உங்களுடைய கல்லீரல் வந்து இந்த பைல் செக்ரேஷன் வந்து கரெக்டாக வந்து நடக்கலை அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அப்போ கல்லீரலோட செயல்திறன் வந்து கம்மியாயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ செரிமான கோளாறு, வயிறு உப்புசமாகக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்குது அப்படின்னா உங்கள் கல்லீரலோட செயல்திறன் வந்து கம்மியாயிட்டு இருக்குன்னு அர்த்தம். அஞ்சாவதா உங்களுக்கு வயிறு மட்டும் பெருசாயிட்டே போகுது, வயிறு பகுதி மட்டும் தொப்பை வந்து பெருசாயிட்டே போகுது, அதே மாதிரி காலில் வந்து வீக்கம் வந்து உண்டாகுது. ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து இருக்குது அப்படின்னா உங்களுடைய கல்லீரல் செயல்திறன் கம்மியாகுதுன்னு அர்த்தம். ஸோ ஏன்னா நீங்கள் கல்லீரல் தான் வந்து நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடியது, அதே மாதிரி பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸினை வெளிப்பேற்றக்கூடியது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்குன்னா வயிற்று பகுதியில் வந்து கொழுப்பு வந்து படிய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து பெரிய தொப்பை வந்து உங்களுக்கு இருக்கும். ஆறாவதாக ஸ்கின்ல ஏதாவது ஒரு இச்சிங் வந்து இருந்துகிட்டு இருக்கும். ரொம்ப காமனாக என்ன சொல்லுவாங்க, குளிச்சுட்டு வந்தோம்னா ரொம்ப வந்து ஒரு இச்சிங் வருது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன ஒரு டஸ்ட் பட்டா கூட வந்து அதிகமாக வந்து தும்மல் வந்து வருது. அதே மாதிரி ஒரு சில உணவுப் பொருட்கள் வந்து எனக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி அலர்ஜி வந்து ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும். ஸோ இதுவும் வந்து கல்லீரலோட செயல்திறன் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான மிக முக்கியமான அறிகுறி. ஏழாவதாக உங்களுடைய கண்ணில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை பகுதி வந்து கொஞ்சம் மஞ்சள் நிறமாக வந்து மாற ஆரம்பிக்கிறது, யூரின் வந்து நல்ல டார்க்கு எல்லோ கலரில் வந்து போகிறது. இது எல்லாமே நம்ம உடம்புல இந்த பிலிருபினோட டெபாசிட் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு அர்த்தம். இந்த அறிகுறிகள்லாம் வந்து இருக்குது அப்படின்னா உங்களுடைய கல்லீரலோட செயல்திறன் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போது ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள், பிபிஓ இல்லை வந்து சுகர் மாதிரியான பிரச்சனைகளோ வரப்போகுதுங்கிறது அர்த்தம். நிறைய பேருக்கு உடல் எடை அதிகரிக்கிறதுக்கும் இந்த அறிகுறிகளோட தான் வந்து உடல் எடை வந்து அதிகரிக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ கல்லீரலோட செயல்திறனை அதிகப்படுத்துறதுக்கு நம்ம பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகள், டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் பெயின் கில்லர்ஸோ ஆன்டிபயோட்டிக்ஸோ எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும்.
ஸோ ரெண்டாவதாக நைட்டில் சீக்கிரமாக தூங்குற விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும். நைட்டில் ஒரு 10 மணிக்கெலாம் நம்ம தூங்க போயிடுறது நல்லது. மூணாவதாக உங்கள் கல்லீரலோட செயல்திறனை வந்து அதிகப்படுத்துறதுக்கு நம்ம நெல்லிக்காய், அதே மாதிரி இஞ்சி, எலுமிச்சை சேர்ந்த ஜூஸ் மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல நெல்லிக்காய், இஞ்சி, எலுமிச்சை சேர்ந்த ஜூஸ் மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வந்து வெளியேறும். அஞ்சாவதாக இது நம்ம பாடியில் ஹீட்டையும் வந்து அதிகப்படுத்தும். ஸோ அப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதையும் வந்து வழக்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா ஸோ இந்த கல்லீரல் வந்து எப்போவுமே வந்து ஆரோக்கியமாக வந்து இருக்கும். ஸோ வாரத்தில் 2 நாளாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கோங்க. இது கூட கீழா நெல்லி, கடுகு ரோகிணி இந்த மாதிரியான மூலிகைகள்லாம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மூலிகைகள்லாம் சேர்ந்த யக்ருத் கேர் கேப்சூல்ஸும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுவும் வந்து நம்ம கல்லீரலோட செயல்திறனை வந்து ப்ராப்பராக பேலன்ஸ்டாக வச்சுருக்கோம். ஸோ கல்லீரல் அப்படிங்கிறது நம்ம உடம்புல மிக முக்கியமான ஒரு உறுப்பு. இந்த உறுப்பு பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா நிறைய நோய் நிலைகளுக்கு நம்ம ஆட்படுவோம். ஸோ அப்போது ஆரம்ப கட்டத்திலே அந்த அறிகுறிகளை தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா இந்த கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய முறைகளெல்லாம் நான் வந்து சொல்லியிருக்கேன், அதை ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். ஸோ இன்றைக்கி கல்லீரலில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான 7 முக்கியமான அறிகுறிகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதை சரி செய்யக்கூடிய மெத்தட்ஸையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனைகள் இருக்கோ அவங்களுக்கும் இந்த விஷயங்களை வந்து சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.